அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கின்றார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மிதுனம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரிக்கும் போது வக்ரம் பெற்று 9ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்பொழுது பயணம் செய்ய இருக்கிறார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிக்காரர்கள் வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டமும் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாக்கிய சனி உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பார். புதிய வேலை கிடைக்கும். சுப காரியங்களால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல செய்தி தேடி வரும். கோவில்களுக்கு ஆன்மீக பயணங்களும் மேற்கொள்வீர்கள். மேலும் கும்ப ராசியில் சனி பகவான் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். அதனால் இது வக்ர பயிற்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதற்கு பிறகு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். மிதுன ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி மூலம் நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்கும். முழுக்க முழுக்க இது பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட உங்களுக்கு சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். இத்தனை மாத காலம் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கி 5ஆம் தேதி காலி செய்துவிட்டு 6ஆம் தேதி கடனை வாங்கி இருப்பீர்கள். இனி அப்படியெல்லாம் இல்லை.
அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளும் வரலாம். திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களும் ஏற்படலாம். முக்கியமாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் கவனம் வேண்டும். மேலும் குழந்தைகளுக்கான வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடும். வேலை நிமித்தமாக இடம் மாற்றம் வாய்ப்பு இருக்கிறது. வேலை மாற்றம் வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு செல்லவும் வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் வக்ர சஞ்சாரம் மிகவும் சாதகமாகவே இருக்கின்றது. சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் பின்னோக்கி செல்ல போகிறார். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் முன்னேற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பெரிய பதவிகளை பெறலாம். இது தவிர சம்பள உயர்வு மற்றும் இடமாற்றத்திற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உங்களுக்கு மரியாதை மற்றும் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் வெற்றியையும் பெறுவீர்கள். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்புகள் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் ஒரு சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்ந்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15 வரை சனி பகவான் கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வும் கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வருகிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 139 நாட்கள் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்ப ராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க உள்ளார்.
சனி வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. மேலும் நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. இப்பொழுது சனி வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்க போகிறது. மேலும் பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் பெறலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தையும் பெறுவார்கள், புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இப்படியான அதிகமான சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி மூலம் நிறைய பொருளாதார பலன்கள் கிடைக்கும். இது பொருளாதாரத்திற்கான பயிற்சி என்று கூட சொல்லலாம். பண ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பல காலமாக எதிர்பார்த்த முதலீடு கைகூடும். வேலை நிமித்தமாக இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வேலை மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில் அவ்வப்பொழுது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண ரீதியாக உங்களுக்கு பல குழப்பங்களும் ஏற்படலாம். முக்கியமாக போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நிலம் வாங்குவது, கடன் வாங்குவதில் கவனம் வேண்டும். குழந்தைகளுக்கான வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக இருங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நினைத்த காரியங்களை கஷ்டப்பட்டு செய்தால் நிறைவேற்றுவீர்கள். சனி பகவானின் பின்னோக்கிய பயணம் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். முறையான முயற்சியால் உங்களுக்கு நல்ல வெற்றியும் கிடைக்கும். பல்வேறு வழிகளில் இருந்து பணவரவு இருக்கக்கூடும். தடைப்பட்டு கடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அடையும். உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். நிலுவையில் உள்ள வேலைகளும் சாதகமாக முடிவடையும். குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். மேலும் பரிகாரமாக சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை அன்று விரதம் கடைபிடிப்பது நல்லது. அந்த நாளில் சனி பகவானின் அதிபதியான மகாவிஷ்ணுவை பாராயணம் செய்தால் எண்ணற்ற நன்மைகளையும் பெற்றுவிடலாம். மேலும் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் சிவன் கோவில்களில் வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட்டால் சனியின் பாதிப்புகளும் குறையும். சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயக பெருமானுக்கு 8 சிதறு தேங்காய்களை உடைத்து வழிபட்டால் சனியின் பாதிப்பு குறையும். சனி பகவானின் தானியம் எள். அந்த எள் எண்ணெயில் அவருக்கு விளக்கு போடுவது நன்மைகளை கொடுக்கும். எள்ளு சாதத்தை நெய்வேத்தியமாக சனி பகவானுக்கு செய்துவிட்டு அதனை காகங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட தோஷங்கள் நீங்கும்.
நல்லெண்ணெய், உளுந்து, இரும்பு சட்டி ஆகியவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானம் செய்யலாம். சனியின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வரக்கூடிய நாட்களில் அன்னதானம் செய்வது சிறப்பு. எள் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வைப்பது நல்லது. காக்கைக்கு சாதம் வைப்பது என்பது நம் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதோடு சனி பகவானின் வாகனம் என்பதால் அவருடைய அருளும் கிடைக்கும். அதே போல முடியும் போதெல்லாம் மாடுகளுக்கு அகத்திக்கீரை மற்றும் பழங்களை அளிக்கலாம். ஆதரவற்றவர்களுக்கு உணவு அளித்தால் அவர்களின் ஒரு சில அடிப்படை தேவைகளை நிறைவேற்றியும் கொடுக்கலாம். பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற இல்லங்களுக்கு உங்களால் முடிந்த புதிய ஆடைகளை கொடுப்பது ஒரு சிறந்த பரிகாரமாகும். மேலும் சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை செய்து அனுமனுக்கு சாற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. விநாயக பெருமான் வழிபாடும் சனி பகவான் கொடுக்கும் கெடுப்பலன்களை குறைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.